நீ பாவம் செய்யாதவனாகவே உன்னை நினைத்து பழகக்கூடியவர்களில் எந்த ஹைருமே கிடையாது. காரணம் என்ன? எல்லாருக்குமே தெரியும் தான் பாவி என்று. அவர் அவருடைய இஹ்லாசுக்கு ஏற்ப, அவருடைய தக்வாவுக்கு ஏற்ப அவரோட பாவம் இருப்பது தெரியும். மத்தவனை மட்டும் நபியா பார்த்து யாரெல்லாம் பழகுறாங்களோ அவனோட உனக்கு எந்த விதமான ஹைரும் என்ன கிடையாது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இவைகளெல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் சிறந்த குணம் ஹிஃப்லுஸ் சிர், ரகசியத்தை பாதுகாத்தல் ஒரு மிகச்சிறந்த குணம் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அதிலே பொறுமையாக இருத்தல், ஒரு மனிதனுடைய ரகசியம் கிடைத்து அந்த தகவல்ல பொறுமையாக இருத்தல் இருக்கிறதே, அது ஒரு மிகச்சிறந்த குணம். எங்க சமுதாயத்தில் நீங்க பார்க்கலாம், ரகசியம் பேன்றவங்க உச்சகட்டமாக நம்ம சமுதாயத்தில் காண முடிந்தது. அதாவது ஒரு அல்லாஹு தாலா ரஹமத்து செய்த ஒரு சிலரை தவிர ரகசியம் பேன்று நினைக்கக்கூடியவர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? யாரையாவது ஒரு விஷயத்தை ஏதாவது கேட்டேன்டா, நிறைய விஷயம் இருக்குது, நம்ம நீ ரகசியத்தை பேணணும், அதனால எதுவும் சொல்றது இல்லைன்றது. இதை விட சொல்லாம என்ன செய்யலாம், நிறைய விஷயம் இருக்குது, என்னால் இஸ்லாம் ரகசியத்தை பேண சொல்லுது, அதனால நான் சொல்வது, இப்படித்தான் பேணுறது ரகசியம். இப்படி பேண அர்த்தம் என்ன? அதை விட வேற ஏதாவது தேவையா இருக்கு? ஏனென்றால் உலகத்துல பொதுவா சொல்றது ஆகப்பெரிய சோதனை, பொதுவாக சொல்வதுதான் ஆகப்பெரிய சோதனை. விஷயத்தை சொல்லிட்டான் இதைத்தானே அந்த ஆள் ரகசியம் என்றார்னு உங்களுக்கு தெளிவா விளங்கும். ஒரு சில விஷயம் சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு அவன் எதையும் நினைக்கலாமே, உலகமாக கொடுமையை நினைக்கலாம், ஆகப்பெரிய கெட்டதை நினைக்கலாம், எதையும் நினைக்கலாம். பொதுவா சொல்லிட்டு போயிடுறது. பேன்றாராம், இதை விட எது நல்லது சொல்றானே ஒருத்தன் ரகசியத்தை, அவன் நல்லவன் இவனோட ஒப்பிட்டா. ஏன் அவன் தெளிவா இதான் விஷயம் என்ன செஞ்சுக்கிறான், சொல்லிவிட்டு போயிருப்பான். இவன் பொதுவா வச்சுட்டு போனா எப்படி இருக்கும்? இதுதான் எங்களை அவங்க ரகசியம் பேணக்கூடிய நிலை. அன்புள்ள சகோதரர்களை, எனவே ஆள் மனதிலே பதிய வைத்துக் கொள்ளுங்கள், நம்ம சிறந்தவர் என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற சில முக்கியமான குணங்களில் இது ஒரு மிக பிரதானமான குணம். ஹிஃப்லுஸ் சிர், ரகசியத்தை பாதுகாத்தல் என்பது மிக பிரதானமான குணம். இப்பொழுது நான் உங்களுக்கு சொன்னது மனித இயல்புகளை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதே போல இன்னொரு அறிஞர் சொல்கிறார், ஹிஃப்லுஸ் சிர் இந்தல் கதப், ஒரு அதாவது மின் ஹுஸ்னில் குலுக், கோப நேரத்தில் ரகசியத்தை பாதுகாத்தல் இருக்கிறதே அதுதான் நல்ல பண்பு. ஏனென்று சொன்னால் ஹிஃப்லுஸ் சிர் இந்த ரிதா மின் அத்திபாஇ சலீமா, நல்ல விருப்பமோட பழகி கொண்டிருக்கிற டீம்ல பொருந்தி கொண்டிருக்கக்கூடிய டைம்ல ரகசியத்தை பாதுகாத்தல் என்பது மனித இயல்புகள்ல உள்ள ஒன்று. அதுல ஒரு குணமும் இல்லை, அதுல ஒரு குணமுமே இல்லை. பகைக்கிற நேரத்தில் நீ பாதுகாத்தல் இருக்கிறது, அதுலதான் உண்மையான நற்குணமே என்ன செய்கிறது இருக்கிறது அப்படி என்று சொல்லக்கூடிய செய்தியை நாம் பார்க்கிறோம். இதற்காகவே நீ நம்ம ஏதாவது பெரிய எஃபர்ட் எடுக்கிறோமா? நாங்க என்ன நினைக்கிறோம்னா, ரகசியத்தை பேணுதல் என்பது அதா பேணுப்பட்டா பேணுதல், வெளியே போனா அதா போறதுன்னு அர்த்தம் நினைச்சிட்டு இருக்கிறோம். இதுக்கு ஒரு முயற்சி எடுக்க வேண்டும், இல்லை என்றால் நெருப்பு கங்கை கையில் வைத்துக் கொண்டிருப்பதற்கு சமம் என்று என்ன சொல்லக்கூடிய செய்திகளை நாம் பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களை, இதை நம்ம மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். இது ஒரு சிறந்த குணம். எல்லா ரகசியங்களையும், ரகசியங்கள்ல பாவமானவைகளும் உண்டு, ரகசியம் பேசுதல்ல சொல்ல வரல, மனிதன் பாதுகாக்கப்பட வேண்டிய ரகசியங்கள் பாவங்களும் உண்டு. பாவங்கள் மட்டுமல்ல, 90, 70, 80% நிர்வாகம், குடும்பம் சார்ந்தவைகள், நட்பு சார்ந்தவைகள், அதுபோல என்ன ஆலோசனை சார்ந்தவைகள், பிசினஸ் சார்ந்தவைகள் எத்தனையோ உலகத்தில் என்ன உண்டு என்பதை நாம் என்ன செய்ய வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, ரகசியம் பேசும், ரகசியத்தை பாதுகாக்கக்கூடிய குணத்தை வளர்க்க வேண்டும். நம்ம ரகசியம் பேசுற குணத்தை தான் வளர்க்கிறது. நாங்க வளர்க்கிறது என்னது? ரகசியம் பேசுறது குணம் தான். இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ரகசியம் பேசுதலை நிறைய வெறுக்குது. ரகசியம் பேசுதலை நிறைய வெறுக்கு. லா கைர ஃபீ கஸீரின் மின் நஜ்வா, அல்லாஹ் தஆலா சொல்றான், இவர்கள் பேசக்கூடிய அதிகமான ரகசியங்களில் எந்த கைரும் கிடையாது. இவர்கள் பேசக்கூடிய அதிகமான ரகசியங்களில் எந்த கைரும் கிடையாது. ரகசியத்தை பாதுகாத்தல் சிறந்த குணம். ரகசியம் பேசுறதல்ல, ரகசியம் பேசுவதல்ல, ரகசியத்தை பாதுகாத்தல்.